நிறுவனம் நடைபெற்றுட்டு இருக்கும்போது, செயல்பட்டுட்டு இருக்கும்போது யாராவது தற்கொலை பண்ணியிருக்காங்களா? இல்லை இல்லை. பதினஞ்சு வருஷமாக நடைபெற்றுச்சு இல்லை. பதினஞ்சு வருஷமாக எல்லா முதலீட்டாளர்களும் நல்லா வளமாக இருந்தாங்க இல்லையா? இப்போ நிறுவனத்தை முடக்கி வச்சுப்புட்டு யாருக்குமே பணம் கொடுக்க முடியாதபடி பண்ணி வச்சிருக்கிறது அரசாங்கம். நிறுவனத்தை முடக்கி வச்சிட்ட பிறகு இப்போ நீங்கள் ஒரு இதான் அந்த பாட்டு பாடுறாங்களே, குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்கிற உலகம், மயிலை பிடிச்சி காலை உடச்சிட்டு ஆட சொல்லுற உலகம்னா நீங்கள். ஆ வணக்கம் சார். இந்த இந்த காணொலியை நீங்கள் இன்றைக்கி ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நேற்றே நான் பார்த்தேன். பார்த்துட்டு என்னோடய கமெண்ட்டும் அதில் நான் போட்டிருக்கேன். அதாவது உயிரை பறித்த நியோமேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நியோமேக்ஸ் வந்து பழிய போட்டது வந்து எனக்கு அது வந்து சரியாக படலை. ஏன்னா உயிரை பறிக்கிறது, இந்த தற்கொலை எல்லாமே வந்து இந்த கம்பெனியை முடக்கிட்ட பிறகு தான் நடக்குது. இப்போ கம்பெனி நடந்துகிட்டு இருக்கும்போது அப்போ யாராவது வந்து உயிரை இழந்திருக்கிறாங்களா, தற்கொலை பண்ணியிருக்காங்களா அப்படின்னா அப்படிலாம் யாருமே கிடையாது. அப்போ எல்லாமே பணம் வாங்கிட்டு வருவாய் பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதை வச்சுக்கிட்டு குடும்ப செலவுகளுக்கு, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு, மற்ற செலவினங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. இப்போ இந்த நிறுவனத்தை முடக்குனது யார்? இஓடபிள்யூ காவல்துறை. அந்த காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது? திமுக அரசோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த திமுக அரசாங்கம் சினிமா தயாரிக்கிற தொழில் பண்ணுது, ரியல் எஸ்டேட் தொழிலில் பண்ணிகிட்ருக்குது. இந்த மாதிரி பல தொழில்களை செஞ்சுக்கிட்டு அந்த தொழிலில் போட்டியாக இருக்கிறவங்கள வந்து இவங்க போயிட்டு அவங்க கூட வந்து பணம் கேட்குறது, அது கேட்குறது அப்படிங்கிற மாதிரி அவங்கள அந்த தொழிலை முடக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து சொல்லி தான் தெரியணும். போலீஸ் வந்து புலனாய்வு செஞ்சு, சிபிஐ புலனாய்வு சொல்லி செஞ்சு தான் அவங்க சொன்னால் தான் தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது இது உண்மை தான். இது வந்து ஏன்னா இது இப்போ நீங்கள் நான் உங்கள்கிட்ட ஆஃபீஸ்க்கே வந்து சொன்னேன் நான், எத்தனையோ புகார்கள்ங்க சார். நானே என்னுடைய ஐடி மூலியமாகவே கிட்டத்தட்ட ஒரு இருபது புகார்களுக்கு மேலே அனுப்பியிருக்கோம். இந்த மாதிரி மோசடி பண்ண நிறுவனங்கள் மீது எந்த ஒரு நிறுவனத்து மேலேயும் எஃப்ஐஆர் அவங்க பதிவு பண்ணவே இல்லை. ஒரு நிறுவனத்து மேலேயே என்னோடய ஐடியில் மட்டுமே ஒரு பதினஞ்சு புகார்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கோம். இன்னும் புகார் இன்னும் நிறைய இருக்குது. லிஸ்ட்டு நான் கொடுத்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேரோட லிஸ்ட்டே நான் போயிட்டு இஓடபிள்யூ ஆஃபீஸ்லேயே அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து கொடுத்துட்டு வந்தேன். கமிஷனர் ஆஃபீஸில் போய் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். இவ்வளோ கொடுத்துமே வந்து அவங்க எஃப்ஐஆர் வந்து போட மாட்டேன்ட்டாங்க. அவனை கூப்பிட்டு விசாரிக்க கூட இல்லை. கூப்பிடுவாங்க, அவன் ஃபோன் எடுக்க மாட்டான். அப்புறம் சரி அவன் ஃபோன் எடுக்கலாம் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு நம்மள்கிட்டயே கேட்பாங்க. சரி அவரோட அட்வொகேட் ஒருத்தர் இருக்கிறாங்க, அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னாக்கா அட்வொகேட்டு எடுப்பாப்புல. அவர் வந்து அவங்க விசாரணை கூப்பிட்ற அன்னைக்கெலாம் அவர் வரமாட்டாப்புல. நம்ம அங்கே காத்துக்கிட்டே இருப்போம். ரெண்டு நாள்னு போயிட்டு போயிட்டு வருவோம், வரமாட்டாப்புல. அப்புறம் நம்ம வராத நாளில் அவர் ஒரு நாள் போயிட்டு வந்து நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி படிச்சுப்புட்டு அவரு அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பதிலை சொல்லிவிட்டு வந்துடுவார். அதோட முடிச்சு விட்ருவாங்க. இது நம்ம தொடர்ந்து நேரில் போயிட்டு அந்த காவல்துறை அலுவலகத்தில் போய் நடவடிக்கை எடுங்க எடுங்க அப்படின்னு சொல்லி போகும்போது இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயே கொடுத்துட்டோம்னா எந்த ஒரு இதுவுமே எதுவுமே இருக்காது.
எனக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் இதே தான் நடக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டல் மூலியமாக புகார் கொடுத்தவங்களுக்கும் இப்படி தான் நடக்குது. ஸோ இது ஒரு நிறுவனம் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நிறையா நிறுவனங்கள் இது மாதிரி தான் அந்த இஓடபிள்யூ போலீஸ் வந்து அவங்களோட செயல்பாடு அப்படி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த நியோமேக்ஸ் கம்பெனியில் மட்டும் ஒருத்தர் புகார் கொடுத்துட்டாரு, ஆன்லைனில் கொடுத்தாரு அப்படின்னு உடனே எப்படி எஃப்ஐஆர் உடனே பதிவு பண்ணுறாங்க? அப்படி எஃப்ஐஆர் பதிவு பண்ண அந்த வழக்குலேயுமே வந்து நிறுவனம் தலையிட்டு அந்த குற்றச்சாட்டு வழக்கு பதிவு செஞ்சவருக்கு அதை செட்டில்மெண்ட்டு பண்ணிட்டாங்க. செட்டில்மெண்ட்டு பண்ணின பிறகும் அந்த வழக்கை முடிக்காமல் இன்னும் மேற்கொண்டு புகார் கொடுங்க புகார் கொடுங்க அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் எப்படி இஓடபிள்யூவால் செயல்பட முடியும்? இதுக்கு யார் வந்து அரசாங்கோட அனு அனுமதி இல்லாமல் அதை செய்ய முடியாது. இது உங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் வந்து, ஏன்னா நான் வந்து உங்கள் அலுவலகத்துலேயே நேரடியாகவே வந்து சொல்லிட்டேன் நான், சார் இது வந்து நீங்கள் வந்து இப்படி நியோமேக்ஸ் மட்டுமே குற்றம் சுமத்துறீங்களே, அரசியல்வாதிகளை வந்து நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னுட்டு. அதுக்கு எந்த ஆதாரமுமே இல்லை அப்படின்னீங்க. சரி, ஆதாரமே இல்லை அப்படின்னப்ப இதுக்கு மட்டும் எங்கே ஆதாரம் இருக்குது? நியோமேக்ஸ் தான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு காரணங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? நிறுவனம் நடைபெற்றுட்டு இருக்கும்போது, செயல்பட்டுட்டு இருக்கும்போது யாராவது தற்கொலை பண்ணியிருக்காங்களா? இல்லை இல்லை. பதினஞ்சு வருஷமாக நடைபெற்றுச்சு இல்லை. பதினஞ்சு வருஷமாக எல்லா முதலீட்டாளர்களும் நல்லா வளமாக இருந்தாங்க இல்லையா? வருவாய் பெற்று அவங்க குடும்பத்தோட தேவைகளெல்லாம் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு நல்லா இன்னும் அபிவிருத்தி தானே ஆகிட்டு இருந்தாங்க, சொத்துக்கள்லாம் சேர்த்துக்கிட்டு தானே இருந்தாங்க. அப்போ வந்து நீங்கள் நிறுவனம் நடைபெற்று இருக்கும்போது யாருக்காவது பணம் வந்து கொடுக்க முடியாமல் போயிட்டு ஏதாவது நிகழ்வு நடந்துருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் குற்றம் சுமத்தினா அதுக்கு நிறுவனம் பொறுப்பேற்றுக்கலாம். இப்போ நிறுவனத்தை முடக்கி வச்சுவிட்டு யாருக்குமே பணம் கொடுக்க முடியாதபடி பண்ணி வச்சுருக்கிறது அரசாங்கம், அரசு துறைகள் மூலியமாக செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தலைப்பு வந்து இப்படி போட்டு மக்களை வந்து கொலை செய்கிறது ஒருத்தன், ஆனால் தண்டனை இன்னொருத்தனுக்கு கொடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு இது எனக்கு வந்து இது அந்த தலைப்பை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப இதாக போயிடுச்சு. ஏன்னா ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் ஒரு காணொலியில் வந்து அந்த வழக்கை பற்றி என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு இந்த வழக்கில், சிபிஐ விசாரணைக்கு பத்மினிங்கிற ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அது அப்படியே நிற்கிது. நீதியரசர் தண்டபாணி அவர் வந்து ஒவ்வொரு செயல்முறைக்கும் இந்தந்த காலகட்டங்கள் கொடுத்து இதுக்குள்ளார அந்த கேஸையே நீங்கள் முடிச்சுடணும் அப்படின்ட்டு தெளிவாக கொடுத்துட்டு போனார். அதுக்கு பிற்பாடு வந்த பரதன் சக்கரவர்த்தி அதே கேஸ்லேயே அந்த பெயில் கேன்சலேஷன் கேஸில் அதே கேஸ்லேயே வந்து இவர் வந்து இவர் தன்னிச்சையாக வந்து இவர் முடிவு எடுத்து எத்தனை பேர் வந்து புகார்தாரர்களே தெரியாமல் நான் இதில் எப்படி நான் இதை வந்து ஆர்டர் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புகார்தாரர்களை திரும்பி கொண்டு வாங்க. இது வந்து யாருமே கேட்கல. ஆனால் இவராக தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்து போ இப்படி பண்ணார். இப்படி ஒவ்வொரு இதுலேயுமே இதெல்லாம் வந்து நீங்கள் ஒவ்வொரு வழக்குமே எடுத்து எடுத்து பேசி அலசி அது பேசுனீங்க. அது உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல, ஒவ்வொரு வழக்கும் எந்தெந்த ஸ்டேஜில் இருக்குது, எது எப்படி இருக்குது, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னுட்டு அது ரெண்டு பேரும் விச விவாதிச்சிங்க. அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமானது பண்ணால் பரவாயில்ல. இது வந்து நிறுவனத்தை முடக்கி வச்சிட்ட பிறகு இப்போ நீங்கள் ஒரு இதான் அந்த பாட்டு பாடுறாங்களே, குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்கிற உலகம், மயிலை பிடிச்சி காலை உடச்சிட்டு ஆட சொல்லுற உலகம். நீங்கள் வந்து மயிலோட காலை உடச்சி விட்டுவிட்டு மயில் ஆட மாட்டேங்குது ஆட மாட்டேங்குது அப்படின்னா அது மயிலோட குற்றமா இல்லை காலை உடைச்சவங்களோட குற்றமா?
அது இதை கூட வந்து உங்களுக்கு ஊடக உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியதை விட உங்களுக்கு இன்னுமே நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் நீங்கள் திருப்பி திருப்பி இதை மாதிரி ஒரு தலைப்பு செய்தியை போட்டு தவறாக ஒருத்தவங்க மேலே குற்றச்சாட்டை சுமத்துறது வந்து படிக்கிற எங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாக தான் ஏற்படுத்துது. ஏன்னா இப்போ ஒரு ஊடகம் அப்படின்னா மக்களுக்கான ஊடகம், அறம் சார்ந்து பணி செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம இருக்கிறோம். பட் அந்த ஊடகமே வந்து வேலியே பயிரை மேயுதுங்கிற கதையாக நடந்துச்சுன்னா அது வந்து எந்த அளவுக்கு வேதனையை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணரவே மா உணர்ந்தாலும் அது அதை ஜீர்ணிச்சுக்கிட்டு மேலும் தவறு செய்யக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. அது எப்படிங்கிறத நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த தலைப்பை நீங்கள் மாற்றி போடுங்க சார். நியோமேக்ஸ் வந்து தற்கொலைக்கு காரணம் நியோமேக்ஸ் கிடையாது. அதனால் அந்த தலைப்பை நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா தான் அது படிக்கிற இந்த மாதிரி வா நடுநிலையான வாசகர்களுக்கும், நானும் முதலீட்டாளர் தான், எங்களுக்கு அது சரியான ஒரு காணொலியாக இருக்கும். நன்றி. உங்கள் புரிதலுக்கு நன்றி.